வாசிங்க, ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனம்.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு
தாவீதை ஏவி விட்டது.
தாவீதை ஏவி விட்டது. இங்கே ஒரு சம்பவத்துல தாவீது ராஜாவாயிடுவார். ராஜாவாய் கர்த்தர் ஆசீர்வதித்து நல்லா உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பொழுது திடீர்னு தாவீதுக்குள்ள ஒரு யோசனை வருது. என்ன யோசனைனா, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யணும்? தொகையிடணும். எதனால அப்படின்னா, நான் எவ்வளவு பெரிய ராஜா, எனக்கு எவ்வளவு பெரிய இராணுவம் இருக்குது என்பதை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படி அவனுக்குள்ள ஒரு பெருமை எழும்புச்சு. அந்த பெருமையின் அடையாளமாக ஜனங்களை தொகையிட எண்ணினான். ஆனா கர்த்தருக்கு அது என்ன செய்யல, பிரியமா இல்லை. நிறைய நேரங்கள்ல கொஞ்சம் கர்த்தர் மேல உயர்த்தின உடனே முதல்ல வருகிற பிரச்சனை என்னது? என்ன வரும்? பெருமை வந்துடும். கொஞ்சம் அப்படி மேல வந்த உடனே நான் யார் தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, எனக்கு இருக்கிற வசதி வாய்ப்பு என்ன தெரியுமா. சில நேரங்களில் நம்ம கொஞ்சம் அப்படி மேலே வந்த உடனே அடுத்தவங்களை பார்க்கிற விதமே மாறி போயிடும். அடுத்தவங்கள்ட்ட பேசுற விதமே என்ன ஆயிடும், மாறிடும். அந்த பெருமை அப்படியே வெளியே வரும். நல்ல கவனிங்க, எப்பொழுதுமே கர்த்தர் உயர்த்தும் பொழுது பெருமைக்கு ஒருபோது என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. இப்ப அந்த பெருமை வந்த உடனே ஜனங்களை என்ன சொல்லுவான், யோவாபுக்கு புரிஞ்சிடும், யோ தாவீதை பாதி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்ய வேண்டாம் அப்படி சொன்ன உடனே தாவீதுக்கு அது, ஏன்னா நான் ராஜா, நான் யாரு, நீ சாதாரண படைத்தளபதி, நான் சொல்றதை செய். வேதம் சொல்லுது, சாத்தான் தாவீதை ஏவினானாம். யார் யாரை ஏவுறது? பெருமை நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்முடைய கண்ட்ரோல்லாம் பிசாசு கையில போயிடும். அதுக்கு நல்ல உதாரணம் தான் தாவீது. சரி, இப்ப தாவீது இப்படி என்ன நினைச்ச உடனே கர்த்தர் பயங்கர அருவருப்பா இருந்துச்சு. உடனே காத் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் தாவீதை அனுப்புவார். தாவீதுட்ட வந்து காத்து சொல்லுவாரு, எப்பா நீ செஞ்ச காரியம் அருவருப்பு, கர்த்தர் இப்ப உனக்கு பனிஷ்மெண்ட்டை முடிவு பண்ணிட்டார். என்ன முடிவு பண்ணிட்டாரு? பனிஷ்மெண்ட். மூணு ஆப்ஷன் கொடுக்குறாரு. மூணுல எது செலக்ட் பண்ணு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. மூணுமே பனிஷ்மெண்ட். மூணு பனிஷ்மெண்ட் கொடுத்து நீயே சூஸ் பண்ணணும்னா எப்படி இருந்திருக்கும்? அது என்னென்ன பனிஷ்மெண்ட்டா? பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, மூணு வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போய் செய்யும் மூன்று மாத சங்காரமோ அல்லது மூணு நாள் வாதை. ஒன்னு மூணு வருஷ பஞ்சம், அல்லது உன் எதிராளிகள் உன்னை மூணு மாசம் துரத்துவான், நீ அவனை பயந்து ஓடுகிற ஒரு பரிதாபம். அது மூணு நாள் கர்த்தர் கொள்ளை நோயினால் வாதிப்பார். இது மூணுல எந்த பனிஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு ஒண்ணு தாவீது என்ன பண்ணுவாருன்னா, நீங்க பதிமூணு பதினாலு வாசித்தீங்கன்னா, பஞ்சம் வந்தாலும் செத்து போவோம், சத்துருக்கள் வந்தா கொடுமையா கொடுமைப்படுத்திடுவான். மூணாவது ஆப்ஷன் கர்த்தர் அனுமதிக்கிற வியாதி, கர்த்தர் கையிலே விட்டு கொடுத்துட்றேன், ஏன்னா அவர்கிட்ட என்ன இருக்குது? இரக்கம் இருக்கு. உடனே தாவீது என்ன பண்ணுவாருன்னா, கர்த்தர் கையில நான் விழுகிறேன், அவரே என்னை வாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தாவீது கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துருவார். நீங்க வாசிங்க, அந்த பதிமூணாம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டு இருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான்.
ம் நான் கர்த்தருடைய கையில விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. இப்ப நல்ல கவனிங்க, தாவீது தப்பு பண்ணிட்டாரு. இப்ப தப்பு பண்ண பொழுது ஊழியக்காரர் மூலமா எச்சரிப்பு வந்தோடனே தாவீது தப்ப உணர்ந்துட்டாரு. தவ தன் பாவத்துக்காக மனஸ்தாபப்படுறாரு. ஆனா தண்டனை கன்ஃபார்ம், தண்டனை கன்ஃபார்ம். லேலூயா. ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, நாம் அறியாமல் செய்த காலங்களில் நாம் தவறுகளை உணரும் பொழுது மன்னிக்கப்படுகிறோம் வித்தவுட் பனிஷ்மெண்ட். ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு, சத்தியத்தை அறிந்த பின்பு நாம் துணிகரமாய் தவறு செய்தாலும், தவறு உணர்த்தப்பட்டு மனம் திரும்பினாலும் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட். அப்ப மன்னிப்பே இல்லையா பாஸ்டர்? மன்னிப்பு உண்டு. எங்க தெரியுமா மன்னிப்பு? நாம் செய்த பாவத்தின் விளைவான நரகத்துக்கு தேவன் நம்மை தப்புவிக்கிறார், அதுதான் மன்னிப்பு. ஆனால் துணிகரமா செய்த எந்த தவறுக்கும் ஒரு சிக்ஷையை தேவன் பூமியில் வைத்திருக்கிறார். அது இருதயத்துக்கு ஏற்ற தாசனான தாவீதா இருந்தாலும். அல்லேலூயா.